சொல்லி கொடுப்பாங்களே இந்த முன்னாடி அறிவிக்கணும். ஆ ஆனால் சாயந்தரம் தான் போக முடியும், இப்போ போக முடியாது. ஆ ம்
அது எங்க இருந்து எடுத்தது தெய்வம்? போதுமா சார்?
ஐயா கொஞ்சம் ஐயா.
போதுமா? இல்லையா? எல்லா கும்பிடுங்க. கையெட்டு அர்ச்சகரும் சாமி கும்பிடுங்க. கை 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 அது வேணாம், அது வேணாம் சார். அது வேணாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. போற்றி.
பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய ஸ்ரீகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. அகோரப்ப கோரப்ப கோர ஹோர்தேப்ப சர்வேப்ப சர்வ சர்வேப்ப சர்வருத்ரேப்போ சர்வ நமோ காலாய நம கலவிகிரணாய நமக. பலவிகிரண பலப்பிரதம சர்வபூத தமனாய மனோன்மனாய நமோ நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. அகத்தீஸ்வரர் சார்.
இப்படியா ஐயா பொடி அதில் பொடி உங்களுக்கு தான், அர்ச்சகருக்கு தான். இதுதான் மறந்து ஆம்பளை பிள்ளை கோச்சிக்கிடுவேன்.
ஓம் ஸ்ரீ அகத்தீஸ்வரர்.
இது இன்னும் சின்ன குழந்தை
அவரே எடுத்தாந்து வச்சு வழிபட்டார்.
இல்ல எடுத்துருப்பாரு. இங்கே தான் மூலவர் ஐயா, அதுல ஒன்றும் சந்தேகம்.
இல்ல இல்ல
இதுதான் கீழே இருந்து வந்திருப்பாரு. புரியுதா உங்களுக்கு?
இல்ல இல்லைங்க ஐயா, அது உள்ள செஞ்சு வேற எத்தனை வாங்கியாந்து செஞ்சது, அது எனக்கு நல்லா தெரியும்.
எங்க வருங்க உடஞ்சிருக்கு. அது அது செஞ்சது சார். நான் மன மனசுல சொல்றேன், அது புதுசு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சத்தியமா அது செஞ்சது. மூ- நந்தியும் செஞ்சது. இது இது வெல்டிங் பண்றவங்க யாரு இருக்காங்களா ஊர்ல? அவங்கள்ட்ட இருக்கு. இப்ப யாரு அதிகம் நான் சொல்லலையா? சாதாரணமா கொண்டு போய் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் இருக்கும், சொல்லக்கூடாது. வெளிநாடுகள்ல போச்சுன்னா அறுபது கோடி ரூபாய் வரும். தெய்வத்தின் சத்தியம் சத்தியம் சத்தியம். இது ஏன்?